போராடுவேன் போராடுவேன், எவ்வளவு திமிருக்கா இவளுக்கு.
இங்க பாரு Chinnaponnu, இவளுக்கெல்லாம் திமிர்த்தனம் ஒரு நாளும் போவாது. நம்ம தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமா இவகிட்ட எல்லாம் நடந்துக்கிடணும். சரி Chinnaponnu, நான் கிளம்புறேன். முதல்ல உன் சம்மந்திகாரியா மாமியா வீட்டுல கொண்டு போய் விட வழியை பாருங்க.
ஆ சரிக்கா.
இந்த நாலு முடிக்கு ஏன்டா இவ்வளவு எகத்தாளமோ? எவ்வளவு பட்டும் திருந்த மாட்டேங்காளே. ச்சே, இன்னைக்கு அவ கையில கிடைக்கட்டும்.
எங்க வீட்டுல நடக்கப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்த நாலு முடிதான். அவளே ஒரு சில்லாட்ட, அவ சொல்லி கொடுக்கத ஏன் சம்மந்திக்காரி கேட்டு எங்க கிட்ட எல்லாம் சண்டைக்கு வாரா. இந்த நாலு முடிக்க சில்லாட்டத்தனத்தை சீக்கிரமே முடிச்சாகணும். அப்பதான் நாங்க நிம்மதியா இருக்க முடியும். ஐயோ, இவ வேற வீட்டுக்குள்ள போயிருக்கா, என்னத்த பண்ணிட்டு கிடக்காளோ. ச்சே, எங்க மாமியார் என்ன பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டாவோ. சரி, நம்ம இனியாவது நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இந்த சம்மந்திகாரி தொல்லை தாங்க முடியலையே. இவளை எப்படியாவது இன்னைக்கு மாமியார் வீட்டுக்கு பார்சல் பண்ணியே ஆகணும். என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு போய் பாப்போம்.
ஆஹா, சாப்பிடாம இருந்ததுனால வயிறு பசியில வயித்துக்குள்ள என்ன கூப்பாடு போடுது. சிறுகுடலும் பெருகுடலும் வயித்துக்குள்ள டிஸ்கோ டான்ஸ்ல ஆடிட்டு கிடக்கு. ஏம்மா ஏம்மா சீக்கிரமா எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வா. எடி, நான் வாரேன், சத்தம் போடாம இரு. வயசான காலத்துல இவ வேற என்ன பட்டி என்னாகனு பாடா படுத்தி எடுக்காம.
எதே வீட்டுக்குள்ள வந்த உடனே உங்க மகா சத்தம் தான் அதிகமா கேக்கு.
அவளுக்கு வயிறு பசிக்கா, அதான் சீக்கிரமே எனக்கு சாப்பாட்டை கொண்டா சாப்பாட்டை கொண்டான்னு சத்தம் போட்டு கிடக்கா. இதெல்லாம் இவளுக்கு தேவையா? கண்டவ கூட சேர்ந்துகிட்டு திமிர் எடுத்து போய் திரிஞ்சால தேவைதான் இதெல்லாம் அவளுக்கு. இதுல போராடுவேன் போராடுவேன்னு போராட்டம் வேற. கடைசியில பார்த்தா இவளால என் வாழ்க்கையே போராட்டமா போயிரும் போலுக்க.
கவலைப்படாதீங்க தே, சீக்கிரமா கொண்டு இட்லியை கொண்டு கொடுங்க. அப்புறம் இட்லிக்கு வேற போராட்டம் பண்ணிட போறா.
ஆமாம்மா, அவ பண்ணினாலும் பண்ணுவா. வீட்டுக்கு வந்த மருமவளை கூட நம்பிடலாம் போலுக்கு. நான் பெத்த மவளை என்னாலேயே நம்ப முடியலையே. திமிர் எடுத்தவ இந்த வயசான காலத்துல போட்டு என்ன கிடந்து வேலை வாங்கிட்டு கிடக்காள. ஏம்மா, ஏம்மா இவ்வளவு நேரம்? எனக்கு வயிறு பசிக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்ல. எடி, நான் என்ன சாப்பாட்டு கடையா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்? நீ கேட்கும் போதெல்லாம் சாப்பாடு போட்டு கொண்டு வரதுக்கு? திமிரு பிடிச்சவ ஒழுங்கா வீட்டுக்கு வந்திருக்கணும். அங்க இங்க நின்னுகிட்டு ஒவ்வொரு பிரச்சனையா உண்டு பண்ணி விட்டுக்கிட்டு இப்ப வந்து நின்னுகிட்டு சாப்பாட்டை கொண்டா சாப்பாட்டை கொண்டான்னா. இந்தா மத்தியானம் உள்ள சாப்பாடெல்லாம் காலி ஆயிட்டு, காலையில உள்ள இட்லியும் கொஞ்சம் சட்னியும் இருக்கு, சாப்பிடு. என்னம்மா நீ சுட சுட எனக்கு சாப்பாடும் மீன் கறியும் போட்டு கொண்டு வருவேன்னு பார்த்தா இப்படி ஆறி போன சட்னி இட்லியும் கொண்டு வந்திருக்கா. ஏடி, அதான் சொன்னோம்ல மத்தியான சாப்பாடு தீந்து போயிட்டுன்னு. இப்ப வயிறு பசிக்குன்னு தானே கூப்பாடு போட்டு கிடந்த. இந்த நாலு இட்லியும் சட்னியும் வச்சு சாப்பிடு, இல்லனா ஒரு மடக்கு தண்ணியை குடிச்சிட்டு பேசாம இரு.
எதே சூப்பர்.
இன்னும் கொஞ்சம் நம்ம சத்தம் போட்டு பேசினா அவ்வளவுதான், எங்க அம்மா கையில வச்சிருக்க தட்டத்தை அடுக்காலைக்கு கொண்டுட்டு போயிருவா. பேசாம வாங்கி சாப்பிடுவோம். ஏம்மா, ஆறி போன இட்லியா இருந்தா என்னம்மா, நீ பாசமா தானே செஞ்சிருப்ப, ருசியா தான் இருக்கும், கொண்டாமா. ரொம்ப பேசாத, இந்த இட்லியும் சட்னியும் செஞ்சது உன் மைனிகாரியாக்கும். அதனால என்னம்மா சந்தேகம்? மைனியும் என் மேல பாசமா தானே இருக்காவோ. சரி சரி, இந்த சாப்பிடு. ஆ சரிம்மா. பாத்தியா மருமோள, நாலு இட்லி திங்கிறதுக்குள்ள என்ன ஆகான்னு பாடா படுத்துதான்னு.
சரி விடுங்க தே, எல்லாம் தெரிஞ்சது தானே.
அவ சாப்பிட்டு முடிச்சு கைய கழுவுன உடனே கையோட இழுத்துட்டு போயிடணும் மாமியா வீட்டுக்கு.
எதே அவ சாப்பிட்டுட்டு கை கழுவுவாள்ல, அந்த வாஷ் பேஷனுக்கு பக்கத்துலயே நான் ரெடியா நிக்கேன். கை கழுவுன உடனே ரெண்டு கையை தர தரான்னு இழுத்துட்டு மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட வேண்டியதான்.
சரி மருமோள, ஆடி மாச சீரு வேணும் ஆடி மாச சீரு வேணும்னு ஆடி புட்டால ஆடி.
அவ பாட்டுக்கு ஆடட்டும் தே, நம்ம நம்ம பாட்டுக்கு ஆடுவோம்.
சரிதான் மருமோள.
ஆறி போன இட்லியா இருந்தாலும் அறு சுவையும் தாண்டவமாடுதே. ஆஹா, என்ன இது கோலம்? இந்த போர்டு இப்படி கீழே கிடக்கு. இந்த மீனை இங்கன உட்கார்ந்துக்கிட்டு தானே போராடுவேன் போராடுவேன்னு சத்தம் போட்டு கிடந்தா. ஓஹோ, அப்படின்னா நம்ம சொல்லி கொடுத்த ஐடியா சக்சஸ் ஆயிட்டு போலுக்க. மீனு செல்லம், உன்னோட போராட்டம் சக்சஸ். அப்படின்னா வீட்டுக்குள்ளதான் இருப்பா. சூப்பர். இன்னைக்கு Chinnaponnu வீட்ல இருந்து வேற மீன் கறி குழம்பு நல்ல வாசம் வந்துச்சு. ம், நம்ம நாத்து செல்லம் வீட்டுக்குள்ள போயிட்டா. அவ கையால இன்னைக்கு மீன் கறி குழம்பு வச்சு சாப்பிட வேண்டியதான். போராடுவேன் போராடுவேன், மீன் கறி சோறு கிடைக்கும் வரை போராடுவேன். இனி இந்த போர்டுக்கு வேலை இல்ல. ம், வீட்டுக்குள்ள தானே இருப்பா, நைஸா எட்டி பாப்போம். நாத்து செல்லம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மீன்கறி சோறு தின்னுகிட்டு இருப்பான்னு பார்த்தா இட்லியும் சட்னி எடுத்து தின்னுகிட்டு இருக்கா. இவ சரியான ஆளுதான். கையில சாப்பாடு கிடைச்ச உடனே அக்காவை மறந்துட்டா பாத்தியா? வீட்டுக்குள்ள வர்றதுக்கு ஐடியா கொடுத்ததே நான் தான். இட்லியை பார்த்த உடனே அக்காவை மறந்துட்டாளே. சாப்பாடு கிடைச்ச உடனே எனக்கு ஒரு போன பண்ணி, எக்கா நீங்களும் சாப்பிட வாங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டாளே இவ. சரியான சுயநலம் முடிச்சவ. அவ வயித்த மட்டும் தான் பாக்கா. என் வயிறு ஆ குடலெல்லாம் ஆடிட்டு கிடக்க வயித்து பசியில. சரி, இவகிட்ட கேப்போம். மீனு செல்லம், படுபாவி, ஒத்தையில கிடந்து தின்னுகிட்டு இருக்காளே, இவளுக்கு வயித்தாலதான் போகும். மீனு எக்கா, நீங்களா? ஆமா மீனு, நானே தான். நீ இப்படி ரவுண்ட் கட்டி இட்லி தின்னுகிட்டு இருக்கியே, அக்கா ஒருத்தி வயிறு பசியோட இருக்கேன்னு உனக்கு கொஞ்சமாவது நினைப்பு இருக்கா? ஏக்கா, அது வயித்து பசியில கண்ணை மறைச்சிட்டு பாத்துடுங்க. ஏக்கா, வீட்டுல வேற எங்க அம்மாவும் என் மைனிகாரியும் இருக்காவக்கா. எனக்கு என்ன வயிறு பசிக்கு தெரியுமா? ஒரு ரெண்டு இட்லி எனக்கு தட்டுல போட்டு தாயா. ஏக்கா, அதான் சொல்லுதம்லக்கா, எங்க அம்மாவும் மைனிகாரியும் வீட்டுலதான் இருக்கா ஒண்ணு. சரி அக்கா வாயிட்டேல, ஒரு விஷயம் பண்ணுவேன். இட்லி தூக்கி மூஞ்சிலே எறிஞ்சிட்டா. எக்கா இருங்க, போயிராதியே. எக்கா, இட்லியும் சட்னியும் கரெக்டா வந்து சேர்ந்துச்சா? அடி பாவி, இட்லியை தூக்கி எறிஞ்சா அது முகத்துல கல்லு கணக்க வந்து விழுந்தது. எப்படியோ கையில கேட்ச் பண்ணிட்டேன். ஆனா சட்னியை கையில தராம இப்படி மூஞ்சில தூக்கி வீசிட்டாளே. இப்ப என் முகமா சட்னியான்னு வித்தியாசம் தெரியாமலா இருக்கு. ஏக்கா, இப்போதைக்கு இந்த இட்லியும் சட்னியும் வச்சு சாப்பிட்டு வயித்து பசிய கொஞ்சம் ஆத்துங்க. கொஞ்சம் கழிச்சு பின்னாடி புறவாசலோட வாங்கக்கா, உங்களுக்கு ரெண்டு தோசையை சுட்டு தாரேன். சாத்தாடி, தோசையா? இவ தோசைன்னு சொல்லிக்கிட்டு தோசை கல்ல மூஞ்சில தூக்கி எறிஞ்சிருவாள.
எப்பா ஒரு வாய் சோத்துக்கு என்ன காணு பாடுபட வேண்டியதா இருக்கு. கீதாக்காவுக்கு எப்படியோ ஒரு இட்லியும் சட்னி வச்சு கொடுத்துட்டேன். அந்த சந்தோஷத்துல நாம மீதி இட்லியை சாப்பிடுவோம். என்னத்த சொல்ல என் நிலைமைய, உலக்கையாலையும் அடி வாங்கியாச்சு, இட்லி சட்னியாலையும் அடி வாங்கியாச்சு. சட்னில உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்க. இட்லியில கொஞ்சம் உப்பு தூக்கலா இருக்கு. அப்ப இட்லியும் சட்னியும் சேர்த்து சாப்பிட்டா கரெக்டா தான் இருக்கும். சரி, இப்போதைக்கு இந்த ஒரு இட்லியும் சட்னியாவது கிடைச்சா இதை தின்னுக்கிட்டு கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுப்போம். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம மேனு செல்லத்துக்கிட்ட சூப்பரா ஒரு பில்டர் காப்பி போட்டு எடுத்துட்டு வர சொல்லுவோம். வீதி வலியது. ஒரு இட்லி தின்னதுக்கே நமக்கு உறக்கம் வர மாதிரி இருக்கு. ஆமா, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டும்ல. படுத்து கிடக்காத பாரா, திமிரு பிடிச்சவா. எனக்கு வர கோவத்துக்கு இவளை நெல்ல விக்க பானையில வச்சு அவிச்சிடலாம் போல இருக்கு. உலகமே அழிஞ்சாலும் இவெல்லாம் திருந்தவே மாட்டா. இவளை அடி அடின்னு போட்டு அடிச்சு மிதிச்சு நம்ம கை கால் தான் வலி எடுக்கம்மா. என்னன்னு போய் தொலையட்டும். சை, சரியான பொம்பளை தான். ஒரு நாளாவது மனசு திருந்துவான்னு கண்டிருக்கு. ஆனா இவெல்லாம் எப்பா எப்பா எப்பா, இனி இவளையெல்லாம் கண்டுக்கவே கூடாதம்மா. அப்பதான் நமக்கு நிம்மதியா இருக்கும். ஆஹா, நாம இவளை அடிக்கவே இல்லையே. இப்ப யார் அடிச்சா இப்படி என் கால்ல வந்து விழுந்து கிடக்கா?
திமிரு பிடிச்சவள, நீ இன்னைக்கு சட்னி தான்.
Chinnaponnu, Chinnaponnu நீயா?
ஆமாக்கா, நானே தான். கொஞ்சம் தள்ளிடுங்க.
Chinnaponnu அடிக்காத Chinnaponnu.
ஆமாட்டி, உன்னையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்காம கொஞ்சமா செய்யணும்.
இந்த பெஞ்சில படுத்து கிடந்ததை நானும் பார்த்தேன் Chinnaponnu. சரி, இவளை போட்டு அடிச்சு என்ன பிரயோஜனம்னு தான் நான் பேசாம வந்துட்டேன் பாத்துக்க.
ஏக்கா, இவளுக்கெல்லாம் எத்தனை அடி மிதி கொடுத்தாலும் இவெல்லாம் திருந்த மாட்டா. இருந்தாலும் அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி கொடுத்தாதானே நமக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
அது சரிதான்.
ஏன் நாலு முடி, இந்த ஊர் உலகத்துல உங்களுக்கு வேற யாருமே கிடைக்கலையா? எந்த நேரம் பார்த்தாலும் எங்க வீட்டு பிரச்சனை இல்ல தானே தலையிட்டு கிடக்கிய. மூஞ்சில நாலு மிதிய போட்டேன்னு வச்சுக்கிடுங்க, கண்ணு காது மூக்கெல்லாம் பறந்து போயிரும்.
கூட ரெண்டு அடி சேர்த்து போடு Chinnaponnu. இவள ஒரு காலமும் திருந்த மாட்டா. ஆகா, வாயிலே மிதிச்சு போட்டாளே. இந்த வாயை வச்சு வேற இவ்வளவு காலமா பொழைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா ஆமா, வாயை வச்சுதான் பொழைச்சுக்கிட்டு இருக்க. உனக்கு திங்கிறதுக்கு வாய் வேண்டாம், ஊர் பாடெல்லாம் பேசுறதுக்கு தானே வாய் வேணும்.
நாலு முடி, அந்த போராடுவேன் போர்டு ரெடி பண்ணி கொடுத்தது நீங்க தானே?
அது மேனுச்செல்லாம் ஏன் உடன்பிறவா சகோதரி, அவ வாழ்க்கை நல்லா இருக்கணுமே தான் நான் அப்படி ஒரு முயற்சியே பண்ணுனேன்.
ஆமா, அப்படியே அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு பெரிய முயற்சி தான் பண்ணிருக்கியோ. அவ என்னடா போராடுவேன் போராடுவேன்னு வாசல்ல உட்காந்துக்கிட்டா. எல்லாம் நாலு முடி உங்களாலதான்.
இது யாமடி நாலு முடி, உனக்கு சூடு சொரணையே கிடையாதா? சோத்துல உப்பு போட்டு தான் திம்ப. ஆமாக்கா, நான் சோத்துல உப்பு போட்டு தான் திம்பேன். ஆனா காப்பில சீனி போட்டு தான்க்கா குடிப்பேன்.
அதான் உணர் இல்ல.
சரிதான் நாலு முடி, அப்ப நாளையில இருந்து காப்பி குடிக்கும் போது உப்பு போட்டு குடி. அப்படியாவது உனக்கு சூடு சொரணை வருதான்னு பாப்போம். ஏக்கா, என் மேல இவ்வளவு அக்கறையா இருக்கே, அந்த உப்பு போட்ட காப்பியை நீங்களே வச்சு கொடுத்துருங்க.
பக்கத்து வீடு கோமதி அக்கா வீட்டுல ஒரு தொட்டி நிறைய கழனி இருக்கான், அதுல உப்பு போட்டு வச்சிருக்கு, போய் குடிக்கல.
திமிரு பிடிச்சவா, இவ்வளவு அடி வாங்கியும் கொழுப்பு அடங்குதான்னு பாரா.
எனக்கு வர கோபத்துக்கு
Chinnaponnu, நாலு முடி என்ன பண்ண போற?
பாருங்கக்கா.
இந்த போர்டையும் வச்சுக்கிடுங்க. நாலு முடி என் சம்மந்திகாரிக்கு சொல்லி கொடுத்தேல்ல, அதே மாதிரி நான் இப்ப உங்களுக்கு சொல்லி கொடுக்கேன் பாருங்க. இப்ப நீங்க என்ன சொல்லணும்னா, போராடுவேன் போராடுவேன், என்ன இந்த கயித்துல இருந்து கீழே இறக்கி விடுறது வரைக்கும் போராடுவேன் அப்படி சத்தம் போடணும், சரியா?
அடி பாவி Chinnaponnu, உனக்கு நான் என்ன பாவம் பண்ணினேன்? இப்படி துணி காய போடுற கொடியில என்ன தொங்க விட்டு இப்படி கிளிப்பையும் மாட்டி விட்டுருக்கியே. ஆஹா ஓஹோ, ஏ அப்பா, என்ன பாவம் பண்ணுனேன்னு கேக்க, நீ பண்ணினது பூராவுமே பாவம் தானே. ஐயோ, ரெண்டு பேருமா சேர்ந்து ஒண்ணு கூடிட்டாவளே. Chinnaponnu, நீ செஞ்சதுதான் சரி.
பின்ன என்னக்கா, நானும் போனா போட்டுன்னு பேசாம விட்டுட்டே மாத்துடுங்க. ஆனா திரும்ப திரும்ப எங்க வீட்டு பிரச்சனையிலேயே மூக்க நுழைச்சுக்கிட்டு இருந்தா இப்படிதான் தலைகீழ தொங்கணும்.
வா Chinnaponnu, நாம போவோம். வெயில்லையும் காஞ்சி நல்ல மழையிலையும் நனைஞ்சிட்டு கிடக்கட்டும்.
இப்ப சாதாரணமா தான் ரெண்டு அடியை போட்டு இப்படி துவைச்சு காய போட்டிருக்கேன். இனியும் எங்க பிரச்சனையில தலை இட்டுக்கிட்டே இருந்திய அவ்வளவுதான், அப்புறம் வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சு காய போட்டுருவேன்.
உணர் கட்டவா, இவளுக்கு நான் காப்பி போட்டு அதுல உப்பு போட்டு கொடுக்கணுமாம்ல. மீன் செல்லம் கொடுத்த இட்லியும் சட்னியும் இப்ப வாய் வழியா வந்துரும் போலுக்க. சோதனை மேல் சோதனை, போது படா சாமி, போராடுவேன் போராடுவேன், என்ன துணி கயித்துல இருந்து கீழே இறக்கி விடும் வரை போராடுவேன். சாப்பிட்ட உடனே தூக்கம் தான் வருது. இனி அடுத்தது நமக்கு என்ன வேலை? நம்ம தான் அம்மா வீட்டுல இருக்கோமே, நல்ல ஜாலியா நிம்மதியா தூங்கி ரெஸ்ட் எடுப்போம். கீதாக்கா நம்ம இட்லியை தூக்கி போட்ட உடனே என்ன அழகா கேட்ச் பிடிச்சாவோ. அவங்களும் இட்லியும் சட்னியும் நல்லா தின்னுட்டு தூங்கி இருப்பாவோ. சரி, நம்ம இன்னும் எதுக்கு முழிச்சுக்கிட்டே இருக்கணும், தூங்குவோம். என்ன வீட்டுக்குள்ள சத்தம் ஒரு சைஸா வருது? என்ன இவ இப்படி சோபால படுத்துக்கிட்டு கொரட்டை விட்டு கிடக்கா? ஐயோ, நல்லா தூங்கிட்டுல இருக்கா. அட கடவுளே, இவள சாயங்காலம் போல மாமியார் வீட்ல கொண்டு போய் விட்டுறணும்னு நினைச்சா இப்படி தூங்கிட்டு கிடக்கா. எடி மேனகா, எடி எந்திரிடி. ஏய் அம்மா, கொர்ரு கொர்ருன்னு கொரட்டை விடுத சத்தம் வீட்டு வாசல் வரைக்கும் கேக்கும் போலுக்க. எடி எந்திரிடி. நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணாட்டம்ல நடக்கு. என்னத்த செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து. எடி எந்திரி. என்னம்மா நல்லா தூங்கிட்டு இருக்கப்பட்ட என்ன எழுப்பிட்டு இருக்கா? நல்லா அசந்து தூங்கப்பட்டவங்களை எழுப்ப கூடாதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்காள்லாமா? எடி அது சரிதான், அதுக்குன்னு இந்த நேரத்துல போய் இப்படி தூங்கிட்டு கிடக்கா? ஏம்மா தூக்கம் வந்தா தூங்க வேண்டியதுதானே, அதுக்குன்னு நேரம் காலம் எல்லாம் இருக்கா? இட்லியே சாப்பிட்டேன், நல்லா வயிறு நிறைஞ்சிட்டுல, அதான் லேசா தூக்கம் வந்துச்சு, அதான் கண்ணசந்து படுத்திருக்கேன். கண்ணசந்தா படுத்திருக்க, ஊர் முழுக்க கேக்குற அளவுக்கு கொரட்டை விட்டுல தூங்கிட்டு கிடக்க. சரிம்மா, கொஞ்சம் அசந்து தான் தூங்கிட்டேன், அதுக்கு இப்ப என்னவா? சிரிச்சதெல்லாம் போதும், முதல்ல எந்திரி. அம்மா கொஞ்சம் அசதியா இருக்குமா, இன்னொரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு வாரேன். இடி சொன்ன கேளு, முதல்ல எந்திரிச்சு உட்காரு. இப்ப தூங்கக்கூடிய நேரமாட்டி.
என்னாச்சுதே, எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிய?
இங்க பாரு மருமகள, என் மவ அழகா சோபால நீட்டி நிமிர்ந்து தூங்கிட்டு கிடக்கா. அதான் அவளை எழுப்பிட்டு இருக்கேன் எலும்புன்னு. இன்னொரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு வரேன்னு சொல்லுதா.
என்னது தூங்கிட்டு இருக்காளா? எதே அவள அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் எல்லாத்தே.
ஆமா மருமோள, அதுக்குதான் அவளை எந்திரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எதே மணி இப்பமே நாலு மணி ஆயிட்டு, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தூங்குதே பத்து நிமிஷம் தூங்குதேன்னு சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் ஆக்கிருவா. அதுக்கப்புறம் சொல்லுவா ஆறு மணி கற்கள் ஆயிட்டு, இதுக்கப்புறம் வீட்டுல இருந்து பொம்பளை பிள்ளைகள் வெளியே போக கூடாது, அதனால நான் இன்னைக்கு எங்க மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லுவாத்தே.
அட ஆமா, இந்த பியாதியில போவா மாமியார் வீட்டுக்கு போவாம இருக்கிறதுக்கு என்னென்ன காரணத்தை தேடலாமோ தேடிக்கிட்டுல இருப்பா. இதுல இன்னொரு பத்து நிமிஷம் தூங்குதேன்னு சொல்லுவா. சொல்லிவிட்டு ரெண்டு மணி நேரம் தூங்குவா, ஆறு மணி ஆயிரும். அதுக்கப்புறம் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கேயே டேரா போட்டுருவா.
எதே இதெல்லாம் சரியா வராது, உங்க மவளை சீக்கிரமா எழுப்புங்க, இன்னும் பத்தே நிமிஷத்துல அங்க இருந்து கிளம்பியே ஆகணும்.
ஆமா மருமோள, நீ சொல்லதான் சரி. இன்னும் பத்தே நிமிஷத்துல இங்க இருந்து கிளம்பியே தான் ஆகணும்.
எது நீங்க கோவமா மூஞ்ச வச்சுக்கிட்டு அவள்கிட்ட பேசாதிய, அப்புறம் கிளம்ப மாட்டா. கொஞ்சம் சிரிச்ச முகமா பொறுமையா பேசி எடுத்து இருங்க, அப்பதான் கிளம்புவா.
ஆ சரி மருமோள, எல்லா அனுபவத்துல பேசுதா பத்தியா?
ஆமாத்தே, இந்த வீட்டுலதான் எனக்கு எத்தனை அனுபவம் கிடைச்சிருக்கு.
சரி மருமோள, நீ சொன்ன மாதிரியே நான் சிரிச்ச முகமாவே அவகிட்ட பேசுறேன்.
ஆ சரிங்க தே.
மக்கா மேனகா, எம்மா இன்னொரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு அப்புறமே எந்திரிக்கணுமா? மக்களே சொல்லுறத கேளு மக்கா, முதல்ல எந்திரிச்சு உட்காரு. என் செல்லம்ல, எந்திரிச்சு உட்காரு மக்களே. ஆ சரிம்மா.
ஏ எப்பா, ஏ சம்மந்திகாரி சிரிச்ச சிரிப்புல முப்பத்தி ரெண்டு பல்லும் அப்படியே தெரியுதே.
ஏன் மருமவள, நீ கணக்கா தப்பா சொல்லுத. என் மவளுக்கு தான் அஞ்சாறு பல்லு சொத்த பல்லாயி நல்ல தூள் தூளா நொறுங்கி போச்சே. இப்ப ஒரு இருபது இல்லைன்னா இருபத்தஞ்சு பல்லு இருக்கும்.
எதே உங்க கணக்கு தான் எப்பவுமே கணக்கு கச்சிதமா இருக்கும்.
ஆமா மருமவள, விளையாட்டுக்கு சொன்னாலும் கரெக்டா சொல்லணுமா இல்லையா?
ஆமாத்தே.
நல்ல சடவு பொழுக்க பிள்ளைக்கு. ஆமாம்மா, ஆறி போன இட்லி ஆறி போன சட்னியா இருந்தாலும் நல்ல நாக்குக்கு ருசியா இருந்தது பத்தியா? அதான் நல்லா வலிச்சு சாப்பிட்ட மத்துக்க. அது சாப்பிட்ட உடனே லேசா தூக்கமா வந்துச்சா, அதாம்மா கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன்.
ஆமா, இவ ஆறி போன இட்லி சட்னி இல்ல, ஆறு நாளான இட்லி சட்னி இருந்தா கூட நல்லா வலிச்சு வலிச்சு திங்கதான் செய்வா. கேட்டா நான் ஒரு பெரிய ஃபுட்டி அப்படின்னு மட்டும் சொல்லி பீத்திக்கிடுவா. ஐயோ நினைக்க நினைக்க சிரிப்பு தான் வருது. ஆறி போன சட்னின்னு சொல்லுதா, இன்னும் அஞ்சு நிமிஷம் ஆயிருந்தா கூட அது ஊசி போயிருக்கும். அது கூட தெரியாம நாலு இட்லியும் சட்னியும் நல்லா முழுங்கிருக்காள்ல. ஐயோ ஐயோ. ஏதே கட்டப்பையெல்லாம் எடுத்து வச்சிருவா.
எங்க மைனி சந்தைக்கா போறோம்?
சந்தைக்கெல்லாம் இல்ல மேனகா, உங்க மாமியார் வீட்டுக்கு.
என்ன எங்க மாமியார் வீட்டுக்கா? ஆமா மக்கா, உங்க மாமியார் வீட்டுக்கு தான். வீட்டுக்குள்ள வரும்போதே உன்கிட்ட சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன். மாமியார் வீட்டுக்கு போகணும், சீக்கிரமா சாப்பிட்டு ரெடி ஆயிருன்னு. எம்மா ஏம்மா உனக்கு நான் சும்மா பேச்சுக்கு சொல்லுதேன்னு பார்த்தா இப்படி திடுதிப்புன்னு மாமியார் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுவும் இல்லாம எங்க மாமியார் நான் கொண்டு வந்த பொருள் எல்லாம் ஓட்ட உடசலான பொருள்னு வேற என்ன கிண்டல் பண்ணா ஒண்ணு சொன்னோம்லாமா. உங்க மாமியார் தான் புரியாம பேசுதா ஒண்ணு, நீயும் புரியாமல பேசிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் உங்க மைனி வேண்டாம்னு தூர போட வச்சிருந்த பொருள், நீ தான் எனக்கு அழகா இருக்கு எனக்கு பிடிச்சிருக்குன்னு நீ தான் எடுத்துட்டு போன. உங்க மாமியார் அப்படியே நல்ல பொருளா இருந்தாலும் நல்லா இருக்குன்னா சொல்லுவாவோ, வேணும்னே ஓட்ட உடசல்னு தான் சொல்லுவாவோ. அவ எதை கிண்டல் பண்ணாவோ ஏஸ்தாவோன்னு சொல்லிக்கிட்டு நீயும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா எல்லாம் நல்லாவா இருக்கும்? இங்க பாருடி, உங்க மாமியார் எல்லாத்தையும் ஓட்ட உடசல்னு சொன்னனால நீங்க கோவப்பட்டு வந்து உட்கார்ந்திருக்க. அங்க உங்க மாமியார் உனக்கு தெரியாம எல்லா பொருளையும் காயலாங்கடையில போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி தின்னுற போறாவட்டி.
எங்க மாமியார் என் சம்மந்திகாரியை கிளப்பதுக்கு என்னெல்லாமோ சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
என்னம்மா சொல்லுத? எங்க மாமியாரு அவளத்தையும் காயலங்கடையில போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி தின்றுவாவளா? ஆமாட்டி, பின்ன கிடைச்சது வரைக்கும் லாபம் தானே. அதுக்கெல்லாம் நான் விடவே மாட்டேன். அது எவ்வளவு ஓட்ட உடசலா இருந்தாலும் அது அவ்வளவு எனக்கு தான் சொந்தம். எல்லாத்தையும் காயலங்கடையில போட்டு நான் தான் பேரிச்சம்பழம் வாங்கி திம்பேன். நீ பேரிச்சம்பழம் வாங்கி திங்கணும்னா இங்க இருந்தா ஆக மாட்டி. இல்லம்மா, நான் மாமியார் வீட்டுக்கு போயே தான் ஆகணும். அதுவும் இப்பமே போகணும். அதுக்கு தான் நமக்கு ஒண்ணு எழுப்பி உட்கார வச்சிருக்கேன். போமா? சரிம்மா, கிளம்புவோம். அண்ணன் வேற ஆபீஸ்ல இருந்து வருவாம்ல, அவங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்புவோம் மாமா. அண்ணே ஆபீஸ்ல இன்னைக்கு ஏதோ மீட்டிங் இருக்கா, அவன் வரதுக்கு எட்டு மணி இல்ல பத்து மணிக்கிட்ட ஆயிருமா.
ஆமா மேனகா, உங்க அண்ணன் ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு எப்படியும் ராத்திரி ஒன்பது மணி பத்து மணிக்கிட்ட ஆயிரும். ஆனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற காயிலங்கடை அதை ஏழு மணிக்கெல்லாம் மூடிடுவாங்களாம்.
மைனி, அப்ப உடனே கிளம்புவோம், அப்பதான் நேரம் சரியா இருக்கும்.
ஆ சரி மேனகா.
மருமோள, என் மகனுக்காக வாங்கி வச்சிருந்தோம்ல அந்த கட்டப்பையை எடுத்துட்டு வா. என்னம்மா சொல்லுத, எனக்காக வாங்கி வச்சிருக்கியா? கொஞ்சம் இருமக்கா, உங்க மைனிகாரி எடுத்துட்டு வருவா. மருமோள, ஏன் இன்னும் நின்னுகிட்டே இருக்கா? சீக்கிரமா போ, நேராவதுல மாமியார் வீட்டுக்கு வர கிளம்பணும்ல.
ஆ சரிங்க தே. கட்டப்பையா பேசாம ஏன் சம்மந்திகாரிய கட்டப்பையில பார்சல் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பிட வேண்டியது உங்களுக்கு.
எம்மா, எனக்கு ஆடி மாசம் சீரு கண்டிப்பா வாங்கி தந்து தருவே இல்லம்மா. ஆமாட்டி, அதுல என்ன சந்தேகம்? ஆனி மாசம் என்ன முடியவே இல்லைல்ல. நீ சொல்லுற மாதிரி துணிமணி கடையில ஆனி ஆடி தள்ளுபடின்னு போடுவாவோ. ஆனா சீர் வரிசைனா ஆடி சீர் வரிசைன்னு தானே சொல்லுவாங்க. ஆனி ஆடி சீர் வரிசைன்னா சொல்லுவாவோ? ஆமாம்மா, ஆடி சீர்வரிசைன்னு தானே சொல்லுவாங்க. அதுக்கு தம்பி சொல்லுதேன், உங்க அண்ணனுக்கு அடுத்த வாரம் போனஸ் பணம் கிடைக்கும். போனஸ் பணம் கிடைச்ச உடனே உனக்கு தேவையான எல்லா பொருளையும் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுப்பாவுல்ல, அதுக்கு பேர் என்ன சொல்லுவாவோ?
எதே டோர் டெலிவரி.
அந்த டோர் டெலிவரியை தான் பண்ணிடலாம்னு அண்ணன் சொல்லிருக்காம் டி. அண்ணே அப்படியாம்மா சொன்னா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீ உன் குடும்பத்தோட ஒத்துமையா நல்லபடியா இருக்கணும்னு தானே அண்ணனும் ஆசைப்படுதான்.
எதே இந்தாங்க கட்டப்பை.
இந்தம்மாக்கா, இந்த கட்டப்பைய உனக்குதான். மைனிக்கு புது துணியெல்லாம் வாங்கி கொடுத்தேல்லாமா, அதுக்கு இந்த கட்டப்பைய ஃப்ரீயா கொடுத்தாவளோ என்கிட்ட கொடுக்க? ஏடி, ஃப்ரீயா கிடைச்ச கட்டப்பையெல்லாம் ஒண்ணு இல்ல, இது விலை கொடுத்து வாங்கினதுதான். இந்த பையில உனக்கு பிடிச்ச தட்டை, அச்சு முறுக்கு, அப்புறம் கடலை மிட்டாய், எள்ளு உருண்டை எல்லாம் வாங்கி வச்சிருக்க மக்கா. வாவ், எனக்கு பிடிச்ச கடலை மிட்டாயெல்லாம் இருக்க.
மேனகா, அப்புறம் உனக்கு அல்வா கொடுக்கணும்ல, அதனால தான் திருநெல்வேலி இருட்டு கடை அல்வா ரெண்டு கிலோ வாங்கி வச்சிருக்கேன்.
நல்ல அல்வா குடிக்கிய மைனி. ஆமாட்டி, நல்ல அல்வா தான். நல்ல நெய் ஊத்தி நல்ல டேஸ்டா செஞ்சிருக்கா வட்டி, ரொம்ப சூப்பரா இருக்கு பாத்துக்க. அப்ப மைனி காலையிலேயே உனக்கு அல்வா கொடுத்துட்டாவோன்னு சொல்லு. ஆமா, உனக்கும் எனக்கும் பிடிச்சது அல்வா, அதனால தான் மருமக வாங்கி கொடுத்திருக்கா. சரிதாம்மா. என்னம்மா இது, ஒரு கவர்ல சாரி மாதிரி இருக்கு? அந்த சேலை உனக்காக தான் மக்கா வாங்கினேன்.
இது என்னத்தையும் சொல்லுதிய? அந்த சாரி உங்களுக்காக தானே நீங்க வாங்குனீங்க. உங்களுக்கு பிடிச்ச சேலை, அதை போய் உங்க மகா கிட்ட குடுக்கிய.
பேசாம இரு மருமவள, எல்லாம் காரணமா தான். இங்க பாரு, நான் உனக்கே துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன்னு வயித்தெரிச்சல்ல இருப்பாய் அம்மாவா. இப்போ எனக்காக வாங்கின சேலையை நான் என்ன உடுத்திட்டு அங்கே இங்கேயும் சுத்தவா போறேன்? அவ கொண்டுட்டு போட்டு. இப்ப நான் அந்த சேலையை அவ கையில குடுக்கலன்னு வச்சுக்க, மைனிக்கு மட்டும் எல்லா துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்க, எனக்கு நீ ஒண்ணுமே வாங்கி தரலமா, நீ நாளைக்கு எனக்கு கண்டிப்பா சேலை வாங்கி தரணும்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு இங்கேயே டேர போட்டுருவா.
ஆமாதே, நீங்க சொல்லுது சரிதான். எத்தே வேணும்னா நீங்க எனக்கு வாங்கி கொடுத்தீங்கல்ல சுடிதாரு, அதுல இருந்து ஒரு ரெண்டு சுடிதாரை எடுத்து கொண்டு வந்து அவ கையில கொடுத்துட்டுமா தே? மாமியார் வீட்டுக்கு கிளம்புவாள்ல சந்தோஷமா.
வேண்டாம் மருமோள, அது நான் உனக்காக வாங்கி கொடுத்தது இல்ல, இப்ப எனக்கு வாங்கி கொடுத்த சேலையை தான் அவ கையில கொடுத்திருக்கேன். இந்த சேலையை வாங்கிக்கிட்டே அவ சந்தோஷமா கிளம்பிடுவா.
எப்பா இவள அங்க இருந்து கிளப்பதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஏம்மா ஒரு நிமிஷம் இருந்துக்க, நான் அந்த புது சேலையை உடுத்திட்டு வரேன்.
ஆ, புது சேலையே உடுத்திட்டு வர்றாளா? ஐயையோ, இவ சேலையை உடுத்ததுக்கு அரை மணி நேரம் ஆக்கிருவாள, அப்புறம் ஆறு மணிக்கிட்ட ஆயிருமே.
புது சேலை தானே, உங்க மாமியார் வீட்டுல போய் நீ உடுத்தி பாரு. இப்ப நேரம் ஆகுதுல்ல. இப்ப ரொம்ப நேரம்லாம் ஒண்ணும் ஆக்க மாட்டேன், ஒரு பத்தே நிமிஷத்துல சேலையை உடுத்திட்டு வந்து நிக்கேன் பாரு.
எதே போச்சு, இவ சேலையை உடுத்ததுக்கு ஒரு மணி நேரம் ஆக்குவா, அப்புறம் ஆறு மணி ஆகும் கருக்கல்னு சொல்லிக்கிட்டு கிளம்ப மாட்டா.
என்ன மருமோள நானும் செய்ய, அவளை கிளப்பதுக்கு என்னெல்லாமோ ஐடியா பண்ணியாச்சு. சரி, பொறுத்தது பொறுத்தோம், இன்னொரு பத்து நிமிஷம் பொறுப்போம், சீக்கிரமா சேலையை உடுத்திட்டு வரேன்னு சொல்லிருக்காள்ல. இதுக்கு முன்னாடி எல்லாம் என் மவளை வீட்டுல இருந்து மாமியார் வீட்டுக்கு கிளப்பதுக்கு என் மருமவ என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பான்னு இப்பதான் எனக்கு புரியுது. எம்மா, எனக்கு இந்த சேலை நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு மக்கா. மைனி பாத்தேலா, எங்க அம்மா எனக்காகவும் சாரி எடுத்து வச்சிருக்காவோ.
ஆமா பின்ன மாமியாரு மருமகளுக்கே துணிமணி எல்லாம் எடுத்து கொடுக்கும் போது மகளுக்கு எடுத்து கொடுக்க மாட்டாவளா என்ன?
எங்க அம்மா எனக்கு சூப்பரான சாரி எடுத்து கொடுத்திருக்காங்கன்னு எங்க மைனிக்காரிக்கு ஒரே வயித்தெரிச்சல். அப்படிதான் இருக்கணும். சரி மக்கா, கிளம்புவோமா, நேரம் ஆயிட்டுல. எம்மா, இந்த சேலையெல்லாம் உடுத்திட்டு வர முடியாதுமா, கச கசன்னு இருக்கும். நான் அந்த சேலையை மாத்திட்டு பழையபடி சுடிதார் உடுத்திட்டே வரேன்.
ஐயோ, இவ வியானுக்கும்னே நேரத்தை ஆக்குறதுதான் ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கா.
நேரம் ஆயிர போகுது, கொஞ்சம் இருமா. கடவுளே கடவுளே. எம்மா வந்துட்டேன். சரி மக்கா போமா. எம்மா ஒரு அஞ்சு நிமிஷம்மா, நான் போய் கீதாக்கா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன். ஏன் கூறு கிட்டவளா இருக்க, அவகிட்ட போய் சொல்லிட்டு வரேன்னு சொல்லுத. எம்மா, அந்த அக்கா உங்க ரெண்டு பேரையும் பத்தி என்கிட்ட வேற மாதிரி சொல்லி தந்தாவம்மா. ஆனா நீ என் மேல எவ்வளவு பாசமா எனக்கு புது சாரி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்க. எங்க அம்மா நீங்க நினைக்க மாதிரி எல்லாம் இல்லக்கா, என் மேல இன்னமும் பாசமா தான் இருக்காவோன்னு அந்த அக்கா கிட்ட சொல்லணும்லாமா. நான் சொல்லிட்டு ஒரு நிமிஷத்துல வந்துருதேன். ஏ கூறு கட்டவள, உனக்கெல்லாம் அறிவு இருக்காடி? ஏம்மா நல்லா தானே பேசிட்டு இருந்த, இப்ப திடீர்னு சத்தம் போடுத. பின்ன சத்தம் போடாம என்ன செய்ய? இங்க பாருடி, எல்லாரையும் நல்லவன் நல்லவன் நம்பி ஏமாந்துகிட்டு இருக்காத. என்னம்மா சொல்லுத? அந்த கீதா இருக்கல கீதா, நாலு முடி வெறும் விளங்காதவ. ஏம்மா அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, அந்த அக்கா ஏன் உடம்பெறவா சகோதரி மாதிரியாக்கும். ஆமா, அப்படியே உடம்பெறவா சகோதரி.
மேனகா, கீதாக்காவை அப்படியே உடம்பெறவா சகோதரின்னு சொல்லுதல்ல, ஒரு ஐநூறு ரூபா துட்டு கேளு பாப்போம், அஞ்சு பைசா கூட தரமாட்டாவோ.
ஆமாடி, அவ சரியான பொறாம பிடிச்சவளாக்கும். மேனகா நல்லபடியா மாமியார் வீட்ல போய் இருக்காளேன்னு அவளுக்கு உன் மேல பொறாமடி. ஏம்மா அப்படி எல்லாம் சொல்லாதம்மா. இங்க பாருடி, அவ மாமியார் மாமியார் அவள வீட்டுக்குள்ள சேர்க்காலாட்டி. வீட்டு வாசல்ல படுப்பனையில உட்கார்ந்தது தானே வீடு கழுவுன தண்ணி தூக்கி தலையில ஊத்துனா. ஆமாம்மா, வீடு கழுவுன தண்ணிய பக்கம் தலையில கோரி ஊத்துனாவோ. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தேன்னா சாணியை கரைச்சு ஊத்திருவேன்னு வேற சொன்னாவம்மா. பாத்தியாலாட்டி அவ மாமியார் எப்படி இருக்காவோன்னு? நீ உங்க மாமியார் வீட்டுல போய் நல்லபடியா இருந்துட கூடாதுல்ல, அதுக்கு தாண்டி உன்கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி தந்துகிட்டு இருக்கா. இங்க பாருடி, யாரையும் நம்பாத. அதுவும் முக்கியமா அந்த நாலு முடிய நம்பவே நம்பாத. உன்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டாடி. உனக்கு உங்க மாமியார் வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்ல, நீயா பிரச்சனையை உண்டு பண்ணலாதான். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்தாலும் உன் மைனிகாரி உனக்கு நல்லதான் பொங்கி எடுத்து போடுதா. அதையெல்லாம் பார்த்து அவளுக்கு பொறாமட்டி. ஒவ்வொரு நேரமும் உன்கிட்ட அட்வைஸ் பண்ணுதேன்னு சொல்லிக்கிட்டு உன்னை ஒவ்வொரு பிரச்சனையிலும் இழுத்து தண்டி அவ விடுதா. அவ பண்ணுத பிரச்சனைக்கு ஊரு பூரா தெருவுல உள்ள எல்லார்கிட்டயும் அடி வாங்கிட்டாங்க அலையுதா. உன்னையும் சேர்த்து அடி வாங்க வைக்கலாம்னு தான் அவ ஒவ்வொரு பிரச்சனையிலேயே உன்னை இழுத்து விடுதா. உன் மைனிகாரி அப்படி, உங்க அம்மா அப்படி, உங்க அண்ணன் உனக்கு ஒரு பொருளையும் வாங்கி தர மாட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு நமக்குள்ள சண்டை தான் அவ உண்டு பண்ணுதா. வேணும்னா நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரண்டி. அவ உனக்கு சொல்லி தந்தது எல்லாமே சண்டையை மூட்டி விடுறது தானே. ஆமா, எங்க அம்மா சொல்லுத மாதிரி கீதாக்கா சொன்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நான் வீட்ல வந்து சண்டை தான் போட்டிருக்கேன். ஒருவேளை அதனால தான் எங்க அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்காவளோ? இருந்தாலும் இருக்கும். என்னடி சொன்னதெல்லாம் புரிஞ்சா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எங்க மாமியார் வீட்ல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. உங்க அம்மா வீட்டுக்கு வந்தா கூட எங்க மைனிகாரி எனக்கு பிடிச்ச மாதிரி பொங்கி எடுத்து போடுறதாவோன்னு ரொம்ப பெருமையால அந்த நாலு முடிக்கிட்ட சொல்லாதடி. சொல்ல போனா உள்ள பாட எதையுமே அவகிட்ட சொல்லாதடி. இனிமேலு அவளால நம்ம எல்லாருக்குள்ளயும் பிரச்சனை தான் வருமா ஒழிய நிம்மதியே இருக்காது. அவ ஒழுங்கா வீடு கொடுத்தனம்னு இருக்காளாட்டி. முதல்ல என்னமோ உடம்பரவா சகோதரி உடம்பரவா சகோதரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. என் மருமக சொன்ன மாதிரி அவகிட்ட ஒரு ஐம்பது ரூபா துட்ட கேட்டு பாரு, அஞ்சு பைசா கூட தர மாட்டா. நீ அவகிட்ட கேட்ட ஐம்பது ரூபாய உன்கிட்ட இருந்து எப்படி புடுங்கலாம்னு அவ யோசிப்பா. ஆமா, அவகிட்ட எல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் சொல்லாண்டா, வா கிளம்புவோம். மருமோளா வண்டி எடு, நம்ம மூணு பேரும் வண்டியிலே போயிருவோம்.
ஆ சரிங்க தே. ஏய் அப்பா, என் சம்மந்திகாரிக்கு என்ன விளக்கம் சொல்ல வேண்டியதா இருக்கு. எப்படியோ அவள் இங்க இருந்து கிளப்புனா சரிதான்.
இங்க பாருடி, நானும் உன் மைனிகாரியும் ஒத்துமையா இருக்கிறது கூட அந்த நாலு முடிக்கு பிடிக்காது. எனக்கும் தான் பிடிக்காது. சரி என்னத்தை செய்ய, ஆடி சீரெல்லாம் வீட்டுல வந்து இறங்குறது வரைக்கும் எங்க அம்மா சொல்ற எல்லாத்தையும் கேட்டுட்டு ஆ சரிம்மா ஆ சரிம்மான்னு மண்டை ஆட்டிக்கிட்டு போக வேண்டியதான். என்னடி அந்த பக்கமா திரும்பி நின்னு என்னத்தையோ சொல்லிக்கிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்லம்மா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். நான் தான் இவ்வளவு நாளா அந்த அக்காவை பத்தி புரியாம இருக்கேன்னு எனக்கே நானே சொல்லிக்கிட்டேன். சரி எப்படியோ உனக்கு புரிஞ்சா சரிதான். இது என்ன எம்மா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா, மாமியார் வீட்டுக்கு கிளம்புதம்ல. ஆசீர்வாதமா? நான் கூட ஒரு நிமிஷம் கதி கலங்கி போயிட்டேன், என் மவ காலை இழுத்து கீழே போட போறான்னு. குடும்பத்தோட ஒத்துமையா எப்பவும் நல்லா இருமக்கா. எந்திரிமக்கா கிளம்புவோம், நேராவதுல. ஆ சரிம்மா. மருமவள பாத்தியா, அந்த நாலு முடி இன்னும் தலைகீழ தான் தொங்கிட்டு கிடக்கா.
ஆமா தே, நாம குத்துன கிளிப்பு அப்படி இல்ல.
சரி மருமவள, அணக்கம் காட்டாம வண்டியை வேகமா ஓட்டு. பின்னாடி ஒருத்தி இருக்காள்ல, அப்புறம் எங்க அக்கா கிடக்கா சொக்கா கிடக்கான்னு கிடப்பா.
ஆ சரிங்க தே.
மைனி வண்டியை நிறுத்துங்க. யார்கிட்ட வண்டியை நிறுத்துன்னு சொல்லுத? உங்க மாமியார் வீடு இன்னும் வரல. அம்மா அங்க பாருமா, கீதாக்கா எப்படி தலைகீழ கிடக்காவோன்னு. ஐயோ பாத்துட்டாளா?
இதே நீங்க அமைதியா இருங்க, நாத்துவ நான் சமாளிக்கேன்.
மைனி சொல்லுதம்ல, வண்டியை நிறுத்துங்க.
மேனகா, அது வேற ஒண்ணு இல்ல, கீதாக்கா இன்னைக்கு தலையோட குளிச்சாவலாம். அதான் அந்த நாலு முடி நல்ல காயணும் பத்தியா, அதுக்குதான் இப்படி தலைகீழ கிடக்காவோ.
மருமகள வேகமா போ. ஒருவேளை அப்படி இருக்குமோ? எங்க மைனி சொல்லதான் சரின்னு நினைக்கேன். ஐயோ மேனு செல்லம் போறாளே போறாளே, ஒரு வார்த்தை கூட இந்த அக்கா கிட்ட சொல்லாம கொள்ளாம மாமியார் வீட்டுக்கு போறாளே. மாமியா மருமவா மவா எல்லாரும் ஒத்து மேல ஒரே வண்டியில போறாவோ. ஐயோ இத பார்க்கவே நம்மளால முடியலையே. அவ்வா அவவா அவவா அவ்வா அவ்வா.
அடியே, இனி நான் வீட்டு பக்கமே வரமாட்டேன்.
ஏங்க ஏங்க நில்லுங்க, ஓடாதீங்க.